சிவாய நம. உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த அற்புதமான வர்ம வசவு தைலம் மூட்டு வலி, கை கால் வலி, முதுகு வலி, உடலில் எந்த பகுதி வலியாக இருந்தாலும் தடவுனீங்கன்னா வித்து டென் மினிட்ஸில் ஃபைவ் மினிட்ஸில் கெட்டை காற்று என்கின்ற கார்பன் டை ஆக்சைடு ஆசனம் வழியாக பிரிஞ்சு உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி விட்றோம் வலியை. அது இல்லாமல் அந்த இடத்துல அப்படியே மசாஜ் பண்ணி தேய்ச்சின்னு வந்தீங்கன்னாக்கா வலியினுடைய சகாப்தமே இல்லாத போயிடும். அப்படி ஒரு மூலிகைகளால் த இந்த வாதநாராயண, முடக்கருப்பான், தழுதாழை, வெள்ளைப்பூண்டு, கருட மூலிகை, இன்னும் பலவிதமான இந்த மூலிகைகளை சேர்த்து தயார் பண்ணக்கூடிய அற்புதமான இந்த வர்ம வசவு தைலம் தான். விலை ரொம்ப கம்மி தான், முந்நூறுரூபா. நம்ம கிடைக்கும் இடம் வந்து ஸ்ரீ மாயா சித்தா கிளினிக், சேஷனாராவ் தெரு, ஆற்காடு. முந்நூறுரூவா தான் விலை. நீங்கள் வெளியே இருக்கிறவங்க ஜிபே பண்ணிட்டு ஐம்பது ரூபா குரியர் செலவு போட்டால் கூட பார்சலில் அனுப்பிச்சிடலாம். இப்படி ஒரு அற்புதமான தைலம், எவ்வளோ பெரிய மேட்ரு. இந்த முட்டியில் தடவினாக்கா கேஸ் பிரியனாக்கா எவ்வளோ பெரிய அழுக்கை நீக்கக்கூடிய தைலமாக இந்த வர்மவசு தைலம் நமக்கு உதவுகிறது. அது இல்லாமல் இந்த நிறைய நாட்பட மூட்டு வலி, இந்த ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடம்லாம் மூட்டு வலியில் அவஸ்தைப்படுவாங்க. என்னானே தெரியாமல் ஒரு வலி, அப்படிப்பட்ட வலிகளை அதை மேலே நல்லா தடவி அப்படியே நீவி விட்டு சுடு தண்ணி ஊற்றுனீங்கனாவே வித்து டென் மினிட்ஸில் கேஸ்லாம் பிரிஞ்சு ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. வலியெலாம் நீங்கி ஆனந்தமாக தூக்கம் வரும். நிறைய பேருக்கு இந்த வலி தொல்லையாலேயே இந்த வயதானவங்க கூட இந்த டக்குன்னு முட்டியை பூச்சின்னு ஒரு படிக்கட்டு ஏறுறப்போ சிரமமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கூட இந்த வர்ம வசவு தைலம் த தடவுனாக்கா உடனே அந்த இடத்துலேருந்து வாயு பிரியறதை நீங்கள் கண் கூட இந்த உடலோட உணரலாம், பார்க்கலாம். அப்படி ஒரு டென் மினிட்ஸில் தடவி டென் மினிட்ஸில் உங்களுக்கு காற்று ரிலீஸ் ஆகிடும் வெளியே. இந்த கெட்ட காற்று கார்பன் டை ஆக்சைடு அதுதான் மனிதனுக்கு பல தொல்லை. அது இல்லாமல் இந்த மலம் சரியாக போகாது, அதெல்லாம் கூட இது மலத்தை வெளியே தள்ளி உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய தைலமாக மேலுக்கு தடவுறதே இவ்வளோ திண்டு. எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி மேல் பூச்சி மட்டும்தான். மேலே பூச்சிங்கனாவே வெளியோ உள்ளோ உள்ளும் புறமும் வேலை செய்து நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான இந்த வர்ம வசவு தைலம். இந்த கான்டாக்ட் நம்பர்லாம் கீழே தரேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கூட அட்ரஸ் கேட்டுக்கின்னு வரலாம். அடுத்து ஒரு அற்புதமான இந்த தைலம் வாங்கி பயன்படுத்துங்க. எவ்வளோ வீடியோவில் போட்டுன்னு வரேன், எவ்வளோ பெரிய மேட்ரு, இவ்வளோ ஈஸியான தைலம் நீங்கள் எவ்வளோ கேட்டால் கூட கிடைக்காது. அப்படி ஒரு அற்புதம் தான் இந்த வர்ம வசவு தைலம். முட்டியில் தடவினா கேஸ் பிரியுதுன்னா பார்த்துங்க, உள்ளவும் சுத்தமாக்கிது, வெளியும் சுத்தமாக்கிது, வலியை நீக்கிறது. வெளியே இருக்கும் வலியை நீக்கி உள்ளே இருக்கும் கெட்ட காற்றை நீக்கி உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான இந்த வர்ம வசவு தைலம் தான். வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க. அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர், மாயா சித்தா கிளினிக், சேஷனாராவ் தெரு, திருமூலர் வர்ம சிகிச்சை மையம். இந்த வர்ம தைலம் போட்டு தான் நாங்களாம் அந்த சிகிச்சை பண்ணி உடல் வலியும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குறோம். அப்படி ஒரு தைலம் தான் இது. வாங்கி பயன்படுத்திங்க. சிவாய நம.